Hello friends, welcome to ஆரோக்கிய சமையல். இன்னைக்கு நம்ம வந்து ஒரு evening snacks recipe தான் பண்ண போறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஒரு பேன் வச்சுக்கலாம். பேன் சூடான பிறகு ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். எண்ணெய் வந்து நல்லா சூடான பிறகு ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்து வச்சிருக்கேன். இதையும் நம்ம இது கூட போட்டுக்கலாம். இது ரெண்டுமே நல்லா பொரிஞ்சு வரட்டும். ஜீரகமும் கடலைப்பருப்பும் வந்து நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ இதுல வந்து ஒரு பெரிய வெங்காயம் வந்து பொடியா கட் பண்ணி வச்சிருக்கேன். அதை வந்து நம்ம இதில் போட்டுக்கலாம். வெங்காயம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு ஒரு கேரட் வந்து நல்லா பொடியா கட் பண்ணி வச்சிருக்கேன். இதையும் நம்ம இது கூட போட்டுக்கலாம். ஒரு அரை கப் அளவுக்கு பொடியா கட் பண்ண பீன்ஸ் எடுத்திருக்கேன். இதையும் நம்ம இதில் போட்டுக்கலாம். காரத்துக்கு வேண்டி 3 பச்சை மிளகா வந்து பொடியா கட் பண்ணி வச்சிருக்கேன். இதையும் நம்ம இது கூட சேர்த்தலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு நம்ம சிம்ல வச்சு இந்த காய் எல்லாத்தையும் வந்து நல்லா வேக வச்சு எடுத்துடலாம். இதுல வந்து தண்ணி எதுவும் சேர்க்காண்டா. இந்த எண்ணெயிலே வந்து காய் எல்லாமே நல்லா வந்து வெந்து வரட்டும். நம்ம போட்ட காய் எல்லாமே வந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதை எடுத்து வச்சிடலாம். மிக்சிங் பவுல் ஒன்று எடுத்துக்கலாம். இதுல வந்து ஒரு கப் அளவுக்கு தயிர் எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம இந்த பவுல்ல போட்டுக்கலாம். நம்ம தயிர் எடுத்த அதே கப்ல வந்து ஒரு கப் அளவுக்கு தண்ணி எடுத்திருக்கேன். நம்ம அதையும் இது கூட ஊத்திடலாம். அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமா மல்லி இலை வந்து பொடியா கட் பண்ணி வச்சிருக்கேன். அதையும் நம்ம இது கூட போட்டுக்கலாம். பொடியை கட் பண்ண கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இதுல நம்ம வதக்கி ஆற வச்சிருந்த இந்த காய்கறியும் இது கூட போட்டுடலாம். நம்ம காயெல்லாம் வந்து பச்சையா சேர்க்கறதோட இந்த மாதிரி வதக்கி சேர்க்கும் போது டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். இதுல வந்து கடலை பருப்புலாம் சேர்த்திருக்கிறதுனால நம்ம வந்து சாப்பிடும்போது வாயில வந்து கடிப்படும் போது ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உப்பு வந்து எந்த அளவுக்கு தேவையோ அதை செக் பண்ணிட்டு போட்டுக்கோங்க. எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம இது கூட போட்டுக்கலாம். அரை கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்திருக்கேன். இதையும் நம்ம இது கூட போட்டுக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஒன்னா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாவு காய்கறி எல்லாமே வந்து நல்லா ஒன்னா மிக்ஸ் ஆகி வரணும். நான் எல்லாத்தையுமே நல்லா ஒன்னா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். நான் மிக்ஸ் பண்ண பிறகு பாத்தீங்கன்னா மாவு வந்து இந்த அளவுக்கு தான் இருக்குது. இது வந்து நம்ம போண்டா போடுற அளவுக்கு மாவு இருக்கணும். எண்ணெயில போட்டு பொரிக்கிற அளவுக்கு இருக்கணும். ரொம்ப தண்ணியா இருக்கக்கூடாது. நான் முதல்ல சேர்த்த தயிரும் தண்ணி எனக்கு கரெக்டா இருந்து நான் எக்ஸ்ட்ரா இதில் தண்ணி எதுவும் சேர்க்கல. உங்களுக்கு கெட்டியா இருந்துச்சுன்னா நீங்க கொஞ்சமா தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்ப நான் தண்ணி எதுவும் சேர்க்க போறதில்ல. எனக்கு வந்து மாவு கரெக்டா இருக்கு. ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு கடாயில வந்து எண்ணெய் ஊத்தி வச்சிருக்கேன். எண்ணெய் வந்து நல்லா சூடாயிடுச்சு. எண்ணெய் வந்து நல்லா சூடான பிறகு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சிருக்க மாவுல இருந்து கொஞ்சமா எடுத்துக்கலாம். எடுத்து வந்து ஆயில போட்டுக்கலாம்.
ஆயில் வந்து நல்லா சூடான பிறகு போட்டுக்கோங்க. அப்பதான் வந்து நல்லா கிறிஸ்பியா வரும். இது ஒரு சைடு வந்து நல்லா வெந்து வரட்டும். நம்ம இன்னொரு பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். நம்ம இன்னொரு பக்கம் வந்து திருப்பி போட்டுடலாம். இது வந்து ரெண்டு சைடுமே நல்லா ப்ரௌன் கலர் ஆகி வரணும். அது வரைக்கும் நம்ம ஆயில போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ எல்லாத்தையுமே வந்து திருப்பி போட்டுட்டேன். இன்னொரு பக்கம் நல்லா வந்து ஃப்ரை ஆகட்டும் ஆயிலில். ரெண்டு பக்கமுமே ஆயிலில் வந்து நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. நம்ம எடுத்துடலாம். நல்ல கிறிஸ்பியான நம்மளோட ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம இதே மாதிரியே மீதி இருக்க மாவு எல்லாத்தையும் ஆயிலில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். நல்ல கிறிஸ்பியான நம்மளோட ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதுல வந்து காய்கறிலாம் சேர்த்துருக்கிறதுனால ரொம்ப டேஸ்டா இருக்கும். கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.